பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் சிகப்பு எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு வண்ணம் பேரன்புக்கும் பெரும் கோபத்துக்கும் சொந்தமான ஒரு வண்ணம் சிகப்பு அறத்துக்கு சொந்தமான வண்ணம் சிவப்பு நேர்மைக்கு சொந்தமான வண்ணம் சிவப்பு எளிமைக்கு சொந்தமான வண்ணம் சிவப்பு எனக்கு ஒரு சிவப்பு சட்டையை பார்த்தாலே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் இன்னைக்கு இவ்வளோ பேரை பார்க்குறேன் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நான் எப்படி இங்கே வந்தேன் இந்த மேடையில் எனக்கு என்ன வேலை அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் திடீர்னு எனக்கு ஒரு நாள் விஜயகுமார் ஃபோன் பண்ணார் இந்த மாதிரி அரிசியம் ஒரு படம் பண்ணுறேன் அதில் முத்தரசா நடிக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு அவர் எப்படியா கன்வின்ஸ் பண்ணான்னு சொல்லி கூப்பிட்டு அந்த கதையை கேட்டேன் ஏன்னா ஒரு சில விஷயங்களை ஒரு சிலர் மட்டும்தான் சொல்ல முடியும் அவ்வளவு ஒரு ஆழமான நம் எதிர்காலம் குறித்த ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கதையாக அது இருந்தது அதில் நானும் ஒரு ஐயாவுடைய சிஷியனா நானும் ஒரு ஐந்தாறு நாட்கள் நடித்தேன் அதற்கு பிறகு அங்க அந்த ஆறு நாட்கள் எனக்கும் அவருக்கும் இருந்த உறவு ஒரு தகப்பனுக்கும் பிள்ளைக்குமான உறவாக இருந்தது ஒரு குருவுக்கும் சிஷியனுக்குமான உறவாக இருந்தது ஒரு தலைவனுக்கும் ஒரு தொண்டனுக்குமான ஒரு உறவாக இருந்தது அவ்வளவு விஷயங்கள் பேசியிருக்கோம் ரொம்ப எளிமையான கிடைச்ச இல்ல உட்கார்ந்துகிட்டு நான் நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கேன் அந்த கேள்விக்கு எல்லாம் பொறுமையா பவுன் சொல்லிக்கிட்டே பதில் சொல்லிக்கிட்டே பதில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அது ரொம்ப ஒரு ஆழமான ஒரு பிணைப்பா இருந்தது எனக்குள்ள எப்பவுமே ஒரு தேடல் நின்றுகிட்டே இருக்கும் நான் என்னன்னா கூட்டமா இருக்கணும் எளிமையான மனிதர்களோடு சேர்ந்து இருக்கணும் ரொம்ப நல்ல எண்ணம் கொண்டவர்களோட நம்ம பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டே இருப்பேன் சுற்றிக்கிட்டே இருப்பேன் அப்படி சுத்தி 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 ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்தேன் அது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம் வட்டத்தில் குட்டூர்னு ஒரு கிராமம் அந்த ஊர்ல ஒரு முப்பது வீடு தான் இருக்கும் அந்த முப்பது வீடு முப்பத்தஞ்சு வீடு இருக்கும் நான் போய் நிற்கும் போது பார்த்தா ஊர்ல யாருமே இல்லை எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க ஒரே ஒரு சிறப்புக்குடி பறந்துட்டு இருக்கு அந்த ஊர்ல கொடிய பார்த்தவன ஒரு அறம் சார்ந்த ஒரு கூட்டம் இங்க இருக்கு அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி அவர்களோடு என்னையும் நான் இணைச்சுக்கிட்டேன் அந்த ஊர் என்ன தத்தெடுப்பிச்சு அப்போ உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது தான் சொன்னாங்க ஐயா முத்தரசன் ஐயா எங்கள் தலைவர் இந்த ஊரில் ஒரு பாதம் படணும் நாங்கள்லாம் ஆசைப்படுறோம் அப்படின்னாங்க நான் தான் ஷூட்டிங் முடிச்சு ஒரு பத்து நாள் அவரோட இருந்துட்டு போயிருக்கேன்ல எனக்கு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றேன் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்க இந்த ஊருக்கு வரணும் வரேன் எப்பன்னு சொல்லுங்க அப்படின்னாங்க ஒரு தேதி சொல்றோம் அந்த தேதிக்கு நான் வந்து எப்போ வரீங்க நான் எங்க வந்து நிக்க எங்க கூட்டிகிட்டு போக அப்படின்னா நான் வந்துடுவேன் நான் வரேன் நாங்க அங்க ஒரு விழா நடக்குது ஐயா வராரு அவர் ஒரு ரொம்ப இயல்பா அந்த ஊர் மக்கள்லாம் பழகி அங்கேயே அந்த விழாவை சிறப்பிக்கிறோம் அதற்கு பிறகு வந்தாச்சு அதற்கு பிறகு ஒரு பதினைந்து நாள் கழிச்சு இருபது நாள் கழிச்சு ஐயா ஒரு ஃபோன் வருது இந்த மாதிரி ஜனவரி இருபத்தாறாம் தேதி நீங்க ஒரு விழாவில் கலந்துக்கணும் வரேன் அவர் சொன்ன பதிலே நான் அவருக்கு சொல்றேன் அன்னைக்கு என்ன வேற இருந்தாலும் சரி நான் வந்துடுவேன் நானே வந்துடுவேன் எனக்கு வந்து மாணவருமே தெரியாது நான் வரேன்னு சொல்லியாச்சு அதற்கு பிறகு ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு நீங்க மாநாட்டுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தோழர் பேசும்போது மாநாடாது எனக்கு தெரியாது அவர் கூப்பிட்டாரு நான் வரேன்னு சொல்லிட்டேன் அவர் எங்க கூப்பிட்டாலும் நான் வருவேன் அப்படின்னு சொன்னேன் அதற்கு பிறகுதான் இப்ப இங்க நிற்கிறேன் எனக்கும் சிவப்பு வண்ணத்துக்குமான தொடர்பு என்ன கம்யூனிசம் என்ன அப்படின்ற ஒரு கம்யூனிசம் என்பது என்ன ரொம்ப சிம்பிள் அது வந்து ஒரு தத்துவம் சமூக மற்றும் பொருளாதார கோட்பாடு அதாவது இங்கே எல்லாம் எல்லாருக்கும் சொந்தம் எல்லாரும் சேர்ந்து உழைக்கிறோம் கிடைக்கிறத எல்லாரும் பகிர்ந்துக்கிறோம் இதுதான் கம்யூனிசம் எங்களுடைய கோட்பாடு என்ன கொள்கைகள் என்ன சமூகத்தில் ஒரு சமத்துவத்தை உண்டாக்குவது பொருளாதாரத்தில் அதாவது சமூகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய வர்க்கங்களை அகற்றுவது அதாவது இந்த ஏழை பணக்காரன் இருக்கிறவன் இல்லாதவன் இந்த பிரச்சனைகளை அகற்றுவது இதுதான் கோட்பாடு அப்போ கம்யூனிஸ்ட்னா யார் ஒரு பொது உடைமைவாதி நியாயமாக கம்யூனிஸ்ட்னா யாருன்னா ஒரு மூணு வயசு குழந்தைய சொல்ல மூணு வயசு குழந்தை மாதிரி இருக்கும் எல்லாரையும் நேசிக்கணும் எல்லாருமே அன்பு செலுத்தணும் அங்கே பெருசு சிறுசு ஒன்றுமே இருக்கக்கூடாது இதுதான் கம்யூனிஸ்ட் இவர் பொது உரிமைவாளி எல்லாம் சொன்னார் நான் கம்யூனிஸ்டாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் இங்க யாருமே கம்யூனிஸ்ட் இல்ல முயற்சி தான் செய்து கொண்டிருக்கோம் அதில் இருக்கக்கூடிய அளவுகள் தான் மாறுது அப்படின்னா இதில் நான் எங்க இருக்கேன் அப்படின்னு ஒரு தேடல் எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொரு முறை சமரசத்துக்கு ஆளாகும் போதெல்லாம் நான் பெண்கள்ளப்படுவேன் நம்மளால வந்து நூறு சதவீதம் கம்யூனிஸ்டா இருக்க முடியுமா இந்த சமூகத்தில் இருக்க முடியுமா சொன்னீங்க ஏதாவது இருக்க முடியுமா முடியுதா முடியாது பல சமரசங்கள் பல பிரச்சனைகள் இப்போ ஒரு பணக்காரன் ஒரு ஏழை அப்படின்னா நம்ம ஏழை பக்கம் தான் நிக்கணும் அவன் தான் கம்யூனிஸ்ட் ஒரு இருக்கிறவன் இல்லாதவனா இல்லாதவன் பக்கம் தான் நிற்கணும் அவன் தான் கம்யூனிஸ்ட் ஒருத்தன் அடிக்கிறான் ஒருத்த அடி வாங்குறான் அடி வாங்குறவன் பக்கம் தான் நிற்கணும் அவன் தான் கம்யூனிஸ்ட் உங்களால் இருக்க முடியுதா இந்த கேள்வி எனக்குள்ள எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் இருந்துகிட்டே இருக்கும் இருந்துகிட்டே இருக்கும் பற்றியும் மலையாளத்தில் இருந்து எனக்கு ஒரு படம் வருது கிருஷ்ண பிள்ளை அவர் தான் கேரளாவில் கம்யூனிஸ்டை ஃபோன் பண்ணவர் அவர் கிருஷ்ண பிள்ளையா நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நான் வந்து அந்த கேரள தலைவர் அதாவது கிருஷ்ண பிள்ளையா நடித்தேன் அதாவது ஆங்கில ஆங்கிலேயர்கள் அவரை தேடுறாங்க இவர் காடுக்குள்ள போய் ஒரு இடத்துல பதுங்கி தங்கி இருக்கிறாங்க அங்க ஒரு பாம்பு இருக்கு அந்த பாம்பை தோழர்கள் அடிக்க போகும்போது விடு அப்படின்ற அவ்வளவு நல்ல மனிதர்கள் அவ்வளவு நல்ல மனிதர்கள் அந்த படம் பண்ணும் போது கேரளாவில் இந்த கம்யூனிசம் முழுவதுமாக படிக்கிறேன் தெரிஞ்சுக்கிறேன் தெலுங்கு குமுடி நரசையா அப்படின்னு ஒரு தோழன் அவருடைய வாழ்க்கை வரலாறு நான் நடிச்சேன் இப்ப இருக்கேன் ஐந்து முறை சட்டசபை உறுப்பினர் முதல் முறை ஜெயிச்சு சட்டசபைக்குள்ள சைக்கிளோட போறாரு இது வந்து சட்டசபை உறுப்பினர்கள் வரக்கூடிய பாதை அப்படின்னு சொல்லி அவர் நிறுத்துறாங்க நானும் சட்டசபை உறுப்பினர் தான் அப்படின்னு சொல்லி சைக்கிளோட உள்ள போன ஒரு மனிதன் அவரை சந்தித்து பேசும்போது அவ்வளவு எளிமை அவ்வளவு மன நிறைவான ஒரு வாழ்க்கை நிறைய பேர் நிறைய வச்சிருப்பாங்க படுத்தா தூக்கம் வராது சொந்த வீட்டுக்குள்ளேயே ஊத்தாப்பா இருக்காங்க மகனே கழுத்தை பிடிச்சி பிரச்சனை இருக்கு நம்ம தேசத்துல நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் மார்க்ஸ் ஏங்கல்ஸ் லெனின் மாசேது இவர்கள் தான் நமக்கு கம்யூனிசத்தை சொல்லி கொடுத்தாங்க நம்ம ஆனால் அதற்கு முன்னால்

திருவள்ளுவர் கம்யூனிஸ்ட் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி யாதவங்காவரும் கேள்வி கணியன் பூங்குன்றனார் சொன்னார் அவர் ஒரு கம்யூனிஸ்ட் வள்ளலாறு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்றார் சகமணிகள் மட்டுமில்லை ஒரு ஒரு செடியை கூட ஒரு உயிராக மதிச்சார் அவர் ஒரு கம்யூனிஸ்ட் பட்டுக்கோட்டை கல்யாணம் சொன்னார் சுரண்டலுக்கு எதிராக அப்போதே மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்கினார் அவர் ஒரு கம்யூனிஸ்ட் பாரதியார் முப்பது கோடி முகம் கொண்ட சங்கம் அப்படின்னு நம்ம தேசத்தை ஆங்கிலேயனுக்கு எதிராக கொண்டு போய் நிறுத்தினார் அவர் ஒரு கம்யூனிஸ்ட் பாரதிதாசன் கம்யூனிஸ்ட் இப்போ இப்போ நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்கார் ஐயா நல்ல கண்ணு அவருடைய இளமை பருவத்தில் நடந்த ஒரு வேதனையான ஒரு சம்பவத்தை எடுத்து அதிலும் நான் நடித்தேன் ஐ அந்த சம்பவத்தில் நான் நடிச்சேன் அத நடிக்கும் போதே அவ்வளவு வலி அந்த மனிதனுக்கு நேராவே அது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நேரா ஓடி போய் பார்க்கிறேன் அவரை கட்டி பிடிச்சுக்கிறேன் அவரோட பேசுறேன் ஒண்ணுமே இல்ல இந்த சமூகத்தை எப்படியாவது அந்த சோசியலிஸ்ட் நோக்கி நகர்த்திடணும் பொது உடைமை நோக்கி நகர்த்திடணும் மட்டும்தான் அவர் மனசுல வந்து இப்ப வரைக்கும் நூறு ஆண்டுகள் கடந்தது நூறு ஆண்டுகள் நூறு பிறகின்ற ஒரு மனிதன் இன்னும் நூறு ஆண்டுகள் வாழ்வார் எவ்வளவு ஒழுக்கமா இருந்திருக்கணும் எங்க சமூகத்தில் யோசிச்சு பாருங்க நூற்று மூணு ஆண்டுகள் வாழ்ந்தார் சங்கரையா எவ்வளவு ஒழுக்கமா இருந்திருக்கணும் எவ்வளவு நேர்மையா இருந்திருக்கணும் அந்த வரிசையில தான் நான் எங்க ஐயா புத்தரசன் ஐயாவை பார்க்கிறேன் அவரோடு பயணிப்பது அவரோடு இணைந்து நிற்பது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி சொந்தங்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுன்னு நினைக்கிறேன் ரஷ்ய புரட்சி முடிஞ்சது லெனின் சொல்றாரு ரெட் ஸ்கேர் அதாவது உலக நாடுகள் அனைத்திற்குமே சிகப்பை கண்டால் ஒரு பயம் அப்படின்னா அந்த பயம் இன்ன வரைக்கும் இருக்கு உலக நாடுகளுக்கு மட்டுமில்லை ஏழைகளை சுரண்டுபவன் மக்களை சுரண்டுபவன் ஏமாத்தணும் நினைக்கிறன இவன் எல்லாருக்குள்ளேயுமே சிகப்பை பார்த்தா ஒரு பயம் இருக்கு ஒரு பயம் இருக்கும் ஏன்னு சொல்றது எனக்கு சின்ன வயசுல என்னோட பன்னெண்டாவது வயது நான் ஏழாவது படிக்கிறேன் எங்க ஊர்ல ஒரு பெரிய ஜாதி கலவரம் அந்த ஜாதி கலவரத்துக்குள்ள இந்த பக்கம் ஒரு ஜாதி இந்த பக்கம் ஒரு ஜாதி இருக்குது பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க வேற வேற கட்சிக்காரங்களா இருக்காங்க இதை பேசி தீர்ப்பதற்காக ஒரு மனிதர் வரார் ஒரு எளிமையான மனிதர் இப்போ கண்ணு முன்னாடி இருக்கார் ஆரடி உயரம் எஸ்பி பி செல்லப்பிள்ளை அவர் பேர் சேத்தூர்ல விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் சேத்தூர்ல சிவப்பு துண்டு செவப்பு துண்டை போட்டு சைக்கிள்ல வராரு சிலுக்கு சொல்லும்போது அவர் சைக்கிளில் வரும்போது இங்க ஜாதி மதம் இவம் பணம் காசு இது எல்லாமே அவர் முன்னாடி எந்திரிச்சு நிக்குது எந்திரிச்சு அப்படியே அவர் பார்த்து நிக்கிறாங்க அவர் சைக்கிளில் வராரு அவர்தான் நான் பார்த்த முதல் ஹீரோ ரத்தமும் சதைமா வெட்டிகிடுகிறவன எல்லா ஒன்னாக நிக்கிறான் அவரை பார்த்து வணக்கம் சொல்றான் வந்து உட்கார அமைதியா பேசினார் சரி பண்ணார் அதற்கு பிறகு அந்த அந்த பிரச்சனை முடித்து வைக்கப்பட்டது அவர் திரும்பி சைக்கிள் நான் பின்னாடியே ஓடுறேன் ஒரு ஓட்டு வீடு எளிமையான வாழ்க்கை இருபது எனக்கு அவர் பெரிய ஹீரோவை தெரிஞ்சது அவர் பின்னாடியே தான் சுத்திவிடுங்க அவர் தான் எங்க சேத்தூருடைய பஞ்சாயத்து போர்ட் தலைவர் அதற்கு பிறகு உலகநாதன் ஒரு அண்ணா வந்தார் நீராஜாந்தின் ஒருத்தர் வந்தார் பால்ராஜன் ஒருத்தர் வந்தார் இவங்கெல்லாம் எல்லாம் நான் பள்ளியில் படிக்கும்போது பார்த்தவர்கள் நானும் ஒரு தீவிரமா செயல்படுறேன் இப்ப கல்லூரியில கல்லூரி முடிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்போது நான் கல்லூரியில் படிச்சிட்டு இருக்கும்போது இதே மாதிரி ஒரு மாநாடு அட்டென்ட் பண்றேன் மேற்கு வங்காள முதலமைச்சர் ஜோதிபாஸ் அவர்கள் தலைமையில் சென்னையில் நடக்குது டீ வாங்குவதற்காக என்ன முன்னாள் நின்றார் முதலமைச்சர் வரிசையா நிக்கிறோம் எனக்கு முன்னாடி முதலமைச்சர் நின்றுட்டு இருக்கார் எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அவரோடு நான் பேசுறேன் அவர் திரும்பி என் தோளை கை போட்டு பேசுறாரு என்ன ஒரு எணிமை இன்னும் ஆழமாக ஈர்க்கப்பட்டது எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும் இந்த அறுபத்தி நாலுல ரெண்டா பிரிஞ்சாங்கல்ல இது நீ இது நான் பிரிஞ்சது எனக்குள்ள ஒரு பெரிய கேள்வியை கொடுத்துக்கிட்டே இருக்கும் தீயில் தீ தீ ஒண்ணுதானே அதுல இருந்து நீ வேற தீ நான் வேற தீ நீ நல்ல தீ நான் கெட்ட தீ என்னது தீ ஒண்ணுதான் ஒண்ணுதான் கொள்கை ஒன்றுதான் கோட்பாடு ஒன்றுதான் அதுவே என் சகோதரர்களே சகோதரிகளே ரொம்ப இளமையா அதாவது இளைஞர்கள் அப்படின்னு நிஜமாக இளைஞர்களை பார்த்தேன் ரொம்ப சந்தோஷமா இருந்தது உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை மீன்கள் இந்த சித்தாந்தத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை என்னைக்குமே கைவிடாது இது பிரபஞ்சம் நம் கையை பிடித்து இழுத்துட்டு போய் நிறுத்தும் நம்பிக்கையோடு இருப்போம் இந்த தேசத்துல பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேள்வி ஒன்றே குலம் ஒருவனை தேவன் இதை எல்லாம் நாம் முன்னெடுத்து செல்வோம் அடுத்த தளபதிக்கு கடத்துவோம் நேர்மையாகவும் உண்மையாகவும் அறத்தோடும் வாழ்பவன் என்றுமே விழுந்து போக மாட்டான் விழவே மாட்டான் நாம் வெல்வோம் வாழ்க